Praise the Lord. YONO நூலிலிருந்து வாசகம், பிரிவு இரண்டு, இறை வார்த்தை ஒன்று. யோனா அந்த மீன் வயிற்றில் இருந்தவாறு தம் கடவுளாகிய ஆண்டவரிடம் மன்றாடலானார். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கடந்த நாட்கள் எங்களை பாதுகாத்ததுக்கு நன்றி செலுத்துகிறோம். புதிய நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அச்சத்தை போக்குவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்பினை பொழிவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அழுகையில் ஆறுதல் தருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துன்பத்தில் உடன் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துயர் நீக்கி காப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தோளில் தூக்கி சுமப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நோயில் சுகம் தருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கரம் பிடித்து வழி நடத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எளியனை தேடி வருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கனிவுடன் ஜெபத்தை கேட்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆம், எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி, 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 கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு நீர் ஒவ்வொரு நாளும் கூட இருந்து வழிநடத்தி வருவதற்காக உமக்கு நன்றி. இந்த இறை வார்த்தையானது யோனா அந்த மீன் வயிற்றில் இருந்தவாறு தம் கடவுளாகிய ஆண்டவரிடம் மன்றாடலானார். ஆம், யோனா அந்த மீன் வயிற்றில் இருக்கும்போது நாம் திரும்பி வருவோமா என்று கூட தெரியாத சூழ்நிலையில் ஆண்டவரை நோக்கி அபயக்குரல் எழுப்பி ஜெபித்து கொண்டிருந்தார். ஆம் தகப்பன்களே, ஆம் தகப்பனே, நாம் ஒவ்வொருவரும் மீனின் வயிற்றில் இருப்பது போல தம் வாழ்க்கையே முடிந்துவிட்டது, நான் இனி என்ன செய்வது என்று தெரியாத சூழ்நிலையில் தவித்து கொண்டிருக்கிறார். நான் செய்கிற தொழிலில் எனக்கு நஷ்டமாகிவிட்டது, நான் என்ன செய்வேன், என் வாழ்க்கையை நான் எப்படி நடத்துவேன் என்று யோனாவைப் போல நாம் ஒவ்வொருவரும் மனக்குமுறல்களோடு இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் யோனா எப்படி ஜெபித்தார், எப்படி ஜெபித்தார்? அந்த மீன் வயிற்றில், அந்த இருட்டு வேளையில எப்படி ஒரு வாழ்க்கை, அந்த இடத்திலும் அவர் ஆண்டவரை நோக்கி துதித்து போற்றி அழுது புலம்பி அவர் ஜெபித்த போது அவருடைய அழுகுரலை ஆண்டவர் கேட்டு அவர் இரக்கம் பாராட்டி அவரை மீண்டுமாய் கரையில் இறக்கிவிட்டார். அதுபோல நாமும் ஆண்டவரிடத்தில் மன்றாடுவோமா, செபிப்போமா? நம்முடைய தேவைகளை நம் பிறரிடத்தில் சொல்லும்போது அதை ஒரு ஒரு தேவைக்காக அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் நாம் ஆண்டவரிடத்துல சொல்லும்போது நிச்சயமாக அதுக்கு ஒரு முடிவு உண்டு, விடுதலை உண்டு, பலன் உண்டு என்று யோனாவை பார்த்து நாமும் அவரை போல ஆண்டவரிடத்துல ஜெபித்து நம் வாழ்க்கையில் வெற்றியை காண வழி தேடுவோமா? ஜெபிப்போம். ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம். இறை வார்த்தை நமக்கு பதில் நிச்சயம் உண்டு. இறை வார்த்தையை நாம் வாசிக்கும் போது வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் அதிக அதிகமாய் கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போமா? ஜெபிப்போமா? மீண்டும் மீண்டுமாய் ஜெபித்து இறைவனிடத்தில் வந்து சேர எங்களையும் எங்களோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் வழிநடத்த வேண்டுமா உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த வேளையில் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.